சலுக்கை ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூறு நாள் வேலை திட்டத்தில் தனி நபர்கள் பணி செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சலுக்கை ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. கிராம நிர்வாக அலுவலர் மணிவண்ணன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரஸ்வதி அனைவரையும் வரவேற்றார். பிடிஓ பரணிதரன் கிராம சபை கூட்டத்தை நடத்தினார். ஊராட்சி செயலாளர் திருநாவுக்கரசு வரவு செலவு கணக்குகளை வாசித்தார். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் நூறு நாள் வேலை திட்டத்தில் தனி நபர்கள் வேலை செய்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நூறு சதவீதம் அனைத்து வீடுகளுக்கும் ஜேஜேஎம் திட்டத்தில் குடிநீர் வழங்கவும், ஊராட்சி ஒன்றிய பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கட்டவும் இவை உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள் குமாரி, மும்தாஜ், ராதிகா, சத்யா, மகேஸ்வரி, சேகர், சரவணன், நடராஜன் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.